வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஜனாதிபதி ரணிலுக்கு தொடரும் சோகம். ஹோட்டலுக்குள் திடீரென புகுந்த அதிகாரிகள். சம்பள உயர்வு தொடர்பான அறிவிப்பு குறித்து எழுந்துள்ள கடும் விமர்சனம். முப்படையினருக்கு அதிகரிக்கப்படவுள்ள அடிப்படை சம்பளம். ஊடக நிறுவனங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள எச்சரிக்கை. புடின் கைது செய்யப்படுவாரா? சர்வதேச அளவில் பரபரப்பு. பங்களாதேசிற்கு நாடு கடத்தப்படுவாரா ஷேக் ஹசீனா? தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் கடவுச்சீட்டு பெறும் நடவடிக்கையில் ஏற்பட்டுள்ள நெரிசலை விரைவில் முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் தொழில் வல்லுநர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கடவுச்சீட்டு தொடர்பில் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களிடம் மன்னிப்பு கோருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து கோட்டல் ஒன்றில் நடத்தப்பட்ட மக்கள் கூட்டம் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. பன்வில பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்களுக்கு மதிய உணவு தயாரிக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த முறைப்பாட்டிற்கமைய கண்டி தேர்தல் செயலக அதிகாரிகள் குழு ஒன்று அவ்விடத்திற்கு சென்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேலுக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்பதற்கு தயாராகியுள்ளனர். அதிகாரிகள் சுற்றி வளைத்த போது கோட்டலில் சுமார் நூற்றி ஐம்பது பேர் கூடியிருந்தனர். மேலும் தேர்தல் அதிகாரிகளால் அவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட அனைத்து உணவு வகைகளும் கைப்பற்றப்பட்டு அவை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொள்ளும் மக்களுக்கு உணவு மற்றும் மதுபானம் வழங்குவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. விதிமுறைகளுக்கு எதிராக செயற்படுபவர்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தால் தேர்தல் அலுவலகத்திற்கு அறிவிக்குமாறு கண்டி தேர்தல் அலுவலகம் மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. எதிர்வரும் பதினெட்டாம் திகதியுடன் அனைத்து தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளும் நிறைவுக்கு வருகின்றது. சில தினங்களுக்கு முன்னர் மகரகம பகுதியில் இளைஞர்கள் மத்தியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போதும் இவ்வாறு அதிகாரிகள் புகுந்து அதனை இடைநிறுத்தியிருந்தனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு பிரசன்னமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு ஆரம்பமாக உள்ள நிலையில் அரசு சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானம் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. தேர்தல் ஆணையக தலைவருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கை என்ற பெப்ரல் அமைப்பு இந்த விடயத்தை ஆராயுமாறு வலியுறுத்தியுள்ளது.
அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படுவதில் தமக்கு ஆட்சேபனை இல்லை. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக, அதுவும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறித்தே தாம் அதிருப்தி அடைவதாக பெப்ரல் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக சில மாதங்களுக்கு முன்னர் அரசு ஊழியர்கள் பத்தாயிரம் ரூபாய் சம்பள உயர்வை கோரிய போது அரசாங்கம் எப்படி முழு கண்மூடித்தனமாக இருந்தது என்பதை பெப்ரல் நினைவு கூர்ந்துள்ளது. அத்துடன் அரசாங்கத்தின் தற்போதைய சம்பள உயர்வு அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் நடைமுறைக்கு வரும்போது மாதத்திற்கு இருபது மில்லியன் ரூபாய்கள் மேலதிக செலவு ஏற்படும். எனினும் நாட்டின் மோசமான பொருளாதார நிலைமைக்கு மத்தியில் இந்த முடிவின் சாத்தியக்கூறு குறித்து பெப்ரல் கேள்வி எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்று முதல் அரசு சேவையின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை உயர்த்துவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அறிக்கையின்படி முப்படைகளிலும் பணியாற்றும் உறுப்பினர்களின் அடிப்படை சம்பளமும் அதிகரிக்கப்படவுள்ளது. இதன்படி முப்படைகளின் தரம் மூன்று நிலை சாதாரண சிப்பாய்களது அடிப்படை சம்பளம் பத்தாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபாவினாலும், தரம் இரண்டிற்கு பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவினாலும், தரம் ஒன்றிற்கு பதினோராயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபாவினாலும் அதிகரிக்கப்படவுள்ளது. லான்ஸ் கோப்ரல், சார்ஜென்ட், ஏஆர்மேன் பதவி நிலைகளின் தரம் மூன்றிற்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாவினாலும், தரம் இரண்டிற்கு பதினோராயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாவினாலும், தரம் ஒன்றிற்கு பன்னிரண்டாயிரத்து நூற்றி அறுபது ரூபாவினாலும் அடிப்படை சம்பள அதிகரிப்பு செய்யப்படவுள்ளது. அதன் விசேட தர சேவைக்கு அடிப்படை சம்பளம் பன்னிரண்டாயிரத்து நானூற்றி அறுபது ரூபாவால் அதிகரிக்கப்படவுள்ளது. கோப்ரல், நாயக நெவி, கோப்ரல் பதவிகளில் தரம் மூன்றிற்கு பன்னிரண்டாயிரத்து நானூற்றி அறுபது ரூபாவினாலும், தரம் இரண்டிற்கு பன்னிரண்டாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாவினாலும், தரம் ஒன்றுக்கு பதிமூவாயிரத்து நூற்றி முப்பது ரூபாவினாலும், அதன் விசேட தர சேவைக்கு அடிப்படை சம்பளம் பதிமூவாயிரத்து ஐநூறு ரூபாவினாலும் அதிகரிக்கப்படவுள்ளது. சார்ஜென்ட், சாதாரண நிலை அதிகாரி பதவிகளில் தரம் மூன்றுக்கு பதிமூவாயிரத்து ஐநூறு ரூபாவினாலும், தரம் இரண்டிற்கு பதிமூவாயிரத்து எண்ணூற்றி எழுபது ரூபாவினாலும், தரம் ஒன்றிற்கு பதினான்காயிரத்து இருநூற்றி நாற்பது ரூபாவினாலும், அதன் விசேட தர சேவைக்கு பதினான்காயிரத்து அறுநூற்றி பத்து ரூபாவினாலும் அடிப்படை சம்பள அதிகரிப்பு செய்யப்படவுள்ளது. ஸ்டோப் சர்ஜென்ட், சாதாரண அதிகாரி, பதவிநிலை சர்ஜென்ட் ஆகிய பதவிகளின் தரம் மூன்றிற்கு பதினான்காயிரத்து அறுநூற்றி பத்து ரூபாவினாலும், தரம் இரண்டிற்கு பதினான்காயிரத்து இருநூற்றி நாற்பது ரூபாவினாலும், தரம் ஒன்றிற்கு பதினையாயிரத்து நூற்றி ஐந்து ரூபாவினாலும், அதன் விசேட தர சேவைக்கு பதினையாயிரத்து அறுநூறு ரூபாவினாலும் சம்பளம் அதிகரிக்கப்படவுள்ளது. அதிகார ஆணையிடும் அதிகாரி இரண்டு, தலைமை அதிகார அதிகாரி, ஆணையிடும் அதிகாரி பதவிகளின் தரம் மூன்றிற்கு பதினாறாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ரூபாவினாலும், தரம் இரண்டிற்கு பதினாறாயிரத்து ஐநூற்றி தொண்ணூறு ரூபாவினாலும், தரம் ஒன்றிற்கு பதினேழாயிரத்து எண்பத்தைந்து ரூபாவினாலும், அதன் விசேட தர சேவைக்கு பதினேழாயிரத்து ஐநூற்றி எண்பது ரூபாவினாலும் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படவுள்ளது.
தேர்தல் ஆணைக்குழு ஊடக நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் அனைத்து ஊடக நிறுவனங்களும் தேர்தல் சட்டங்களை மதித்து பக்கச்சார்பற்ற வகையில் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. சில ஊடக நிறுவனங்கள் சில வேட்பாளர்களுக்கு சார்பான வகையில் செயற்படுவதாக தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக தேர்தல் ஆணைக்குழு இவ்வாறு தெரிவித்துள்ளது. இவ்வாறான ஊடக நிறுவனங்கள் தொடர்பில் ஏற்கனவே அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்ற தவறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு விதிமீறல்களில் ஈடுபடும் ஊடக நிறுவனங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும் ஊடக அறிக்கைகள் வழங்கப்பட மாட்டாது எனவும் அதிகாரப்பூர்வ தேர்தல் முடிவுகள் வழங்கப்பட மாட்டாது எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ள நிலையில் அந்த நீதிமன்றில் உறுப்பினராக உள்ள மங்கோலிய நாட்டிற்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் சென்றுள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே போர் நீடித்து வருகின்றது. இப்போர் தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி புடினுக்கு எதிராக நெதர்லாந்தில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் உக்ரைனில் இருந்து குழந்தைகளை கடத்தியது தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் புடின் மீது கைது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் உறுப்பினராக உள்ள நாடுகளுக்கு புடின் பயணம் மேற்கொண்டால் அந்த நாடு புடினை கைது செய்யும் வகையில் இந்த உத்தரவு அமைந்துள்ளது. இந்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் இன்று மங்கோலியா சென்றுள்ளார். மங்கோலியா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் உறுப்பினராக உள்ள நிலையில் புடினின் இப்பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மங்கோலியா சென்ற ரஷ்ய ஜனாதிபதி புடினை அந்நாட்டு ஜனாதிபதி உக்னங் இன் குர்ரில் ஷுக் நேரில் சென்று வரவேற்றார். அதன் பின்னர் இரு நாட்டு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளனர். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்துக்கு நாடு கடத்தலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யும் உரிமை இந்திய அரசுக்கு உள்ளது என்றும் ஹசீனாவை வங்கதேசத்துக்கு நாடு கடத்த இடைக்கால அரசு இந்தியாவை கோரலாம் என்றும் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை ஆலோசகர் எம் டி தௌஹித் ஹொசைன் தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தால் ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்துக்கு அழைத்து வர இந்தியாவிடம் கோரிக்கை வைக்க இடைக்கால அரசு நிச்சயம் தயாராக உள்ளது என்றார். ஷேக் ஹசீனாவை பங்களாதேசுக்கு அழைத்து வந்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்று ஹொசைன் கூறினார். இந்தியாவுக்கும் வங்காளதேசத்துக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருப்பதாகவும் அதற்கான சட்ட நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்றும் வெளியுறவுத்துறை ஆலோசகர் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷ் போராட்டத்தின் பின்னர் நாட்டில் ஏற்பட்டுள்ள தற்போதைய நிலைமை தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஆனால் வங்கதேசத்தில் நடந்த போராட்டத்தை இந்திய ஊடகங்கள் பெரிதுபடுத்தியதாகவும் மேற்கத்திய ஊடகங்கள் அத்தகைய முறையை பின்பற்றவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். பங்களாதேஷில் ஏற்பட்ட போராட்டத்தை அடுத்து அந்நாட்டு பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியிலிருந்து விலகி இந்தியாவிற்கு தப்பி சென்றமை குறிப்பிடத்தக்கது.